ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் பேக் டு தமிழ் நியூஸ் சேனல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியுடைய நீண்ட நாள் கோரிக்கை இருந்து வரக்கூடிய ஐம்பது சதவீத வழிப்படிய அடிப்படை ஊதியத்துடன் இணைப்பது தொடர்பான ஒரு சூப்பரான செய்தியானது இன்னும் சொல்லப்போனால் ஒரு நம்பிக்கை தரும் செய்தி வழியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த ஐந்தாவது ஊதிய குழுவின் போது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் அதாவது எப்போதெல்லாம் அந்த டிஏ வந்து ஃபிஃப்ட்டி பர்சென்ட் ஆகோ அதை வந்து பேசிக் பேயோட மர்ஜ் பண்ணிடுவாங்க உதாரணத்துக்கு ஒரு ஒரு அரசு ஊழியோட அடிப்படி சம்பளம் பத்தாயிரம் ரூபா அப்படின்னா அவர் டிஏ வந்து ஃபிஃப்டி பெர்சென்ட் ஆகும்போது உடனடியாக அதை வந்து டி பேசிக் பேயோட மர்ஜி பண்ணிடுவாங்க அதை மர்ஜி பண்ணதுக்கப்புறம் புதிய பேசிக் பேன்றது ஃபிஃப்டீன் தௌசண்டாக வந்து கல்குலேஷன் பண்ணுவாங்க அதை பேஸ் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய அலவன்சஸ் டி அந்த மாதிரிலாம் வழங்கப்படும் இது வந்து ஐந்தாவது ஊதியக்குழு நடைமுறை அதுக்கடுத்து வந்து ஆறாவது ஊதியக்குள்ளும் சரி அடுத்த ஏழாவது ஊதியக்குள்ளும் இந்த நடைமுறை முற்றி மாதமாக போச்சு அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் மீண்டும் இந்த கருத்து உயிர்ப்பட்டிருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக டிஓபிடி சார்பாக ஒரு மீட்டிங் கண்டெக்ட் பண்ணியிருந்தாங்க அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் பர்சனல் அண்ட் ட்ரைனிங் தொடர்பான ஒரு மீட்டிங்கில் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி அவர்கள் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க அதில் மிக முக்கியமாக மத்திய அரசு ஊழியினுடைய அந்த கூட்டமைப்புடைய தலைவர் அதாவது என்சிஜேசிஎம் ஜேசியும் சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்புடைய தலைவர் திரு கோபால் மிஸ்ரா அவர்கள் மத்திய அமைச்சர் அவர்கள்ட்ட நேரடியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க வலியுறுத்தினாங்க அதாவது ஏற்கனவே இருந்த அந்த நடைமுறை அதாவது ஐந்தாவது போது இந்த ஐம்பது சதவீத அகவலிப்படியை அடிப்படை உதவித்துறை இணைப்பு தொடர்பான நடைமுறையை அந்த மீண்டும் வந்து நடைமுறை கொண்டு வரணும் அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டாவது உதயக்குழு பரிந்துரைகள் அமலாகிறதுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்க நேரடியான கோரிக்கை வச்சிருந்தாங்க ஸோ அதற்கு மத்திய அமைச்சர்கள் என்ன பதில் இது தொடர்பாக வந்துட்டு இந்த அதாவது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே நாங்கள் பரிசீலனை செய்கிறோம் இனி வரக்கூடிய காலத்தில் பரிசீலனை செஞ்சு உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை தரக்கூடிய செய்தி சொல்லியிருக்காங்க ஸோ ஏன் இந்த இடத்துல கவனம் பெறுது அப்படின்னா இந்த எட்டாவது குழுக்கு முன்னதாகவே வந்துட்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா அதாவது உதாரணத்துக்கு ஒரு நம்ம சொன்ன அதே எக்ஸாம் எடுத்துக்கலாம் பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு பேசிக் பேருக்கூடிய ஒரு அரசு கூடி இருக்கு ஐம்பது சதவீதம் டிஎம் மெர்ஜ் ஆகும்போது பதினைந்தாயிரம் பற்ற புதிய பேசிக் பேர் அடைவாரு ஸோ இந்த இடத்துல எட்டாவது ஊதியக்குழுடைய ரெக்கமெண்டேஷன் வரக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு அப்படின்ற ஒரு புதிய கீ ஃபேக்டர் அவங்க ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா இந்த பேசிக் பேயோட இந்த டிஏவி மர்ஜி பண்ணதுக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் மல்டிபிளிகேஷன் பண்ணுறது அவருடைய அடிப்படை உறுதியில் ஒரு அளவு மாற்றத்தை ஏற்படுத்தும் அதனால தான் அவங்க இந்த விஷயத்தை வலியுறுத்துறாங்க ஸோ எட்டாவது உயிர்களுடைய பரிந்துரைகள் அமலுக்கு வரதுக்கு முன்னதாகவே அந்த அடிப்படை உதவி இணைக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த திரு கோபால் மிஸ்ரா அவர்களை வந்துட்டு மத்திய அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க ஸோ அவர்களும் வந்துட்டு நாங்கள் இது தொடர்பாக பரிசீலனை செய்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் தெரிவிச்சிருக்கனால கண்டிப்பாக அரசு ஒளிமற்ற மற்றும் ஓய்வு மத்தியில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இந்த செய்தி பற்றின உடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க இது போல் தினசரி வழியாக கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்